Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டின் மிகவும் முக்கியமான ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம்னா அது இந்த ஜூன் மாதத்தை சொல்லலாம். ஏன்னா இந்த ஜூன் மாதத்தில் அந்த மாதிரி நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் ஏற்பட போகுது. இந்த கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் ஏற்படுறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்த நேர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். அதுலேயும் ஒவ்வொரு கிரகங்கள் எப்படி பயணம் செய்தோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் கிரகங்கள் எப்படி இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையணும். அந்த வகையில் ஜூன் மாதம் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாயும் கேதுவும் இணைந்திருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ ஜூன் 5ஆம் தேதி அடுத்த இரு கிரகங்கள் வந்து இணையிறாங்க. இந்த இரு கிரகங்கள் இணையறதுனால எல்லா ராசினருக்கும் எல்லா கஷ்டங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி யோகமானது கிடைக்க போகுது. அந்த யோகம் பெறுவதில் உங்கள் ராசிக்காரங்க என்ன மாதிரி இருக்கிறீங்க அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மீன ராசிக்காரங்க என்ன யோக பலனை பெறுவீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஜூன் 5ஆம் தேதி என்ன ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வேத ஜோதிட கணக்கோடைய அடிப்படையில் கிரகங்களுடைய இயக்கம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும். ஆக்சுவலி குறிப்பாக நம்மளுக்கு லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு மற்றும் சுக்கிரன் ரொம்பவுமே முக்கியமான கிரகமாக இருக்கிறாங்க. இந்த இரண்டு சிறப்பு கிரகங்களும் ஜூன் 5ஆம் தேதி அன்னைக்கு 60 டிகிரியில் பயணிக்க ஆரம்பிக்க போகிறாங்க.
இவங்களுடைய பயணங்கள்னால தான் பல ராசிக்காரங்களுக்கு யோக பலன்கள் அனுபவிக்க வாய்ப்பிருக்கு என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இந்த யோக பலன்கள் அழகு, அறிவு, சிறப்பு மற்றும் வளமான வாழ்க்கை ஆகியவற்றை ஏற்படுத்தக்கூடியது. இதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு முழு பயன் பெற போறீங்களா என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். முழு பயன் பெற போறீங்களா என்பதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி சுக்கிரன் 60 டிகிரியில் குருவோடு பயணம் செய்யும்போது சுக்கிரதோஷம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த சுக்கிர தோஷத்தில் பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருமண வாழ்க்கையில் ஏற்படும். ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கு திருமணத்தில் எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாதுன்னா இந்த பரிகாரங்கள் செய்து சுக்கிரனை சாந்தப்படுத்தணும். அதனால் சுக்கிரனை சாந்தப்படுத்த சுக்கிர பரிகாரம் நிறைய இருக்குது. இந்த வீடியோவில் எல்லா பரிகாரமும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதில் உங்களுக்கு எந்த பரிகாரம் செய்ய முடியுமோ அந்த பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. சரி வாங்க, பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சுக்கிரதோஷம் ஏற்பட்டிருந்தால் வாழ்க்கையில் பல சுகங்களை அனுபவிப்பதில் தடைகள் ஆட்டோமேட்டிக்காக ஏற்படும். திருமணம் நடைபெறுவது தாமதமாகிறதோடு இல்லற வாழ்க்கையில் கூட பல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜாதகத்தில் சுக்கிரதோஷம் இருக்கிறவங்க எளிய சுக்கிரம் பரிகாரம் செய்து பலன் பெறணும். அவை என்னென்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்கள் வாழ்க்கையில் அனைத்து சுக சௌபாக்கியங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமை பெற்றிருக்கிறது ரொம்ப அவசியம். குறிப்பாக உங்கள் திருமண வாழ்க்கை இனிமையாக அமைய சுக்கிரன் வலிமை பெற்றிருக்க வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் கன்னி வீட்டில் சுக்கிரன் மட்டும் தனித்திருந்தாலோ, கன்னி வீட்டில் சுக்கிரன் நீச்சம் அடைந்து செவ்வாயோடு இணைந்திருந்தாலோ, லக்கணத்திற்கு 8வது வீட்டில் சுக்கிரன் இருந்தாலோ, அல்லது சுக்கிரனுக்குரிய இடமாக இல்லாமல் இருந்து அது 7வது வீட்டில் இருந்தாலோ, அல்லது லக்னத்திற்கு 3வது வீட்டில் மறைந்திருந்தாலோ, 12வது இடத்துல மறைந்திருந்தாலோ அதெல்லாம் சுக்கிர தோஷத்தை ஆட்டோமேட்டிக்காக ஏற்படும். இந்த தோஷம் உங்களுக்கு எதில் பாதிக்கும்னா திருமண தடை மற்றும் திருமணத்திற்கு தாமதம் ஏற்பட காரணமாக இருக்கும். அதுவும் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் ஏதாவது ஒரு கெடுதல் செய்யக்கூடிய கோளோடு இணைந்திருந்தாலே இந்த தோஷத்திற்கு மெயின் காரணமாக இருக்கும். இப்போ 60 டிகிரியில் குருவோடு பயணம் செய்கிறதுனால சுக்கிர தோஷம் ஏற்படுது. இதற்கு சரியான தசபுத்தி வருவர காத்திருப்பது நல்ல பரிகாரமாகும். இல்லையென்றால் தேவையற்ற பிரச்சனைகளை வாழ்வில் சந்திக்க நேரிடும். பிற தோஷங்கள் ஒப்பிடுகையில் சுக்கிர தோஷம் கெடுதல்கள் அளிப்பதில் கம்மியாக இருந்தாலும் திருமண உறவில் விரிசல் ஏற்பட சில நேரங்களில் மெயின் காரணமாக அமைகிறது. அப்போ இந்த பரிகாரங்கள்லாம் செய்து சுக்கிர தோஷத்திலிருந்து தப்பிக்கணும். ஃபர்ஸ்ட் பரிகாரம், தனித்து இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் சுக்கிர தோஷத்தின் கெடுதல்களை குறைக்க முடியும். அப்புறம் ரெண்டாவது, சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வெண்ணிற வஸ்திரம் அணிவித்து வெண்தாமரை மலரால் அர்ச்சித்து வழிபாடு செய்யணும். அப்புறம் மூணாவது, மொச்சப்பயிறு சுண்டல் நைவேத்தியம் செய்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வழங்கணும். அப்புறம் நாலாவது, வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வீட்டு பூஜையில் மகாலட்சுமி திருவுருவ படத்தை அலங்கரித்து வைத்து நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி சோத்திரம், கனகரக சோத்திரம் ஆகியவற்றை பாராயணம் செய்து பால் பாயாச நைவேத்தியம் செய்து படைக்கணும். அப்புறம் ஐந்தாவது, இரவு மொச்சப்பயிரை ஊற வைத்து காலையில் மொச்சை ஊறிய தண்ணீரை அத்தி மரத்துக்கு ஊற்றி விட்டு மொச்சப்பயிரை பசுவுக்கு ஒன்று கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு சுக்கிரதோஷம் நீங்கும். அப்படி இல்லைன்னா ஆறாவதாக இதை செய்யலாம். வீட்டில் மரம் வளர்க்கலாம். வீட்டில் மரம் வளர்க்க வசதி இல்லாதவங்க அருகில் உள்ள கோயிலில் வளர்க்க செய்யலாம். இதன் மூலம் மிக கடுமையான சுக்கிரதோஷங்கள்லேருந்து விடுபடலாம். இதெல்லாம் தாங்க சுக்கிரதோஷம் நீங்குவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு எது செய்ய முடியுமோ அதை செய்து நீங்கள் பலன் பெறலாம். இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணுங்கிறது இல்லை. இப்போ நான் சொன்னதில் எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். எது செய்தாலும் சுக்கிரனுடைய இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து குறையும். இப்போ மீன ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த கிரகங்கள் பயணம் செய்கிறதுனால என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு கழுவுற மீனில் நழுவுற மீன் நீங்கள் என்று மிகையாகாத இருக்கிற மாதிரி இப்போ நடந்து கொள்ளும். ஆக்சுவலி இந்த பழமொழிக்கேற்ப நீங்கள் செயல்படும் போது பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். உங்களுக்கு சிறப்பு பலன்களாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த கிரகங்கள் சேர்க்கையினால் இது நடக்கும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும்னா வேலை சுமையானது இனி அதிகரிக்கும். அப்புறம் கவனக்குறைவின்றி அதனை செய்தால் குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்கலாம். அதாவது கவனக்குறைவு இல்லாமல் அதனை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வேகத்தோடு செய்தீங்கன்னா குறிப்பிட்ட நேரத்தில் எல்லாம் முடிக்கலாம். இதுதான் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்ட பலன். அப்புறம் ரெண்டாவது வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா பண நடமாற்றம் சற்று கவலை தரும் என்றாலும் புதிய கடன்களை பெறாமல் ஏற்கனவே உள்ள சேமிப்புகள் மூலம் எல்லாத்தையும் சமாளித்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. பணியாளர்களை மெயினாக அரவணைத்து செல்லுங்க. அப்போ தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இல்லைனா எல்லாம் பாதகமாக முடியும். ஸோ பார்த்துக்குங்க. அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப தலைவிகளுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா வீட்டுக்கு தேவையான சமையலறை பொருட்களை வாங்குறது இதெல்லாம் வந்து பண்ணணுமா. இதோடு தம்பதிகளிடையே ஒற்றுமையானது பலப்படும். ஸோ மீன ராசிக்காரங்க தம்பதிகளுடைய ஒற்றுமை பலப்படுவது இந்த டைம் நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியிடங்களுக்கு போங்க. ஏன்னா அப்போ தான் ஒருவருக்கொருவர் இன்னும் புரிந்து நிறைய உங்களுக்குள்ள விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். இது குடும்ப தலைவிகள் மீன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைஞர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைஞர்களுக்கு ஒரு சிலருக்கு ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். அதை எல்லாமே மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. பணப்புழக்கம் அப்படிலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நன்றாக இருக்கும். ஸோ கவலையை விடுங்க.
இது கலைஞர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் ஆசிரியர்களோட உங்கள் சந்தோஷங்களை வந்து நீங்கள் வெளிப்படுத்துங்க, சந்தேகங்களை கேட்டு வெளிப்படுத்துங்க, எதுக்கும் வெக்கப்பட வேண்டாம். அன்றன்றே சந்தேகத்தை தீர்த்து கொண்டால் உங்களுக்கு அதிக மதிப்பெண்கள் பெற வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிரகங்கள் சேர்ந்து 60 டிகிரியில் பயணம் செய்கிறதுனால இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்க உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதை தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்களுக்கானது தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.